மணிமூர்த்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி கோயில் வரலாறு. முன்னொரு காலத்தில் வித்யாகரன் என்ற அசுரன் பிரம்மாவை நினைத்து கடும் தவம் புரிந்ததால் பிரம்மா அவர் முன் தோன்றினார். அவரிடம் வித்யாகரன் தனக்கு வரம் அருள வேண்டும் என்று கேட்க, பிரம்மாவும் வரம் அருள சம்மதித்தார். தனக்கு மரணமே ஏற்படக்கூடாது என்று வித்யாகரன் வேண்ட, மரணம் எல்லோருக்கும் பொதுவானது, எனவே வேறு வரம் அருள தயாராக இருப்பதாக பிரம்மா தெரிவிக்க, அப்படியானால் தன்னை கொல்ல வருபவர் தனியாக ஆயுதங்கள் இல்லாமல் தன் துணைவியுடன் தன்னை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற வேண்டும், அப்போதுதான் தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்று கூற பிரம்மாவும் அவ்வாறே வரமருளினார். இது நடக்க சாத்தியமில்லாததால் தனக்கு மரணம் ஏற்பட வாய்ப்பில்லை என்று கருதிய வித்யாகரன் தேவர்களை அதிகம் வருத்தினான். அவனால் மிக அதிகம் பாதிக்கப்பட்ட தேவர்கள் மும்மூர்த்திகளிடமும் அவனை பற்றி முறையிட, அதன் காரணமாக ஏற்படுத்தப்பட்ட மும்மூர்த்திகளின் யாகங்களினால் ஆதிபராசக்தி அவர்களின் முன் தோன்றி அவர்களின் கோரிக்கையை ஏற்று யாகத்திலிருந்து உச்சிஷ்ட கணபதியை தோன்றச் செய்தார். இதே வேளையில் பிரம்மாவும் தன் யாகத்திலிருந்து தன் மகளாக நீல சரஸ்வதி தோன்றுமாறு செய்ய உச்சிஷ்ட கணபதிக்கும் நீல சரஸ்வதிக்கும் திருமணம் செய்து வைத்தனர். இச்சந்தர்ப்பத்தில் மும்மூர்த்திகளும் இந்திரனிடம் வித்யாகரனை உச்சிஷ்ட கணபதியுடன் இவ்வேளையில் போரிட வைத்தால் வித்யாகரனின் மரணம் நிச்சயம் என்று தெரிவிக்க அவ்வாறே ஏற்பாடு செய்யப்பட்டது. வித்யாகரனும் உச்சிஷ்ட கணபதியுடன் போரிடச் சென்றவன். உச்சிஷ்ட கணபதி நீல சரஸ்வதியுடன் தனித்திருந்த நேரத்தில் அவரை சந்தித்தவன். ஆயுதங்கள் இல்லாமல் தன் துணைவியுடன் இருக்கும்போது உச்சிஷ்ட கணபதியின் தாங்க முடியாத ஒளி பிரகாசத்தால் மூர்ச்சையாகி மரணம் எய்தினான் என்பது புராண வரலாறு. அவ்வண்ணமே உச்சிஷ்ட கணபதி நீல சரஸ்வதியுடன் இதே இடத்திலிருந்து எல்லோருக்கும் அருள வேண்டும் என்ற தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இங்கு அருள் பாலித்து வருகிறார்.